எனக்கு வந்து இடம் பத்தலை, இந்த சின்ன இடத்துல நான் கொஞ்சமாக கீழே வச்சா பத்தாது அப்படிங்கிறவங்களுக்கு உரி கட்டி தொங்க விடுறதுக்கு எப்படி செய்யறதுன்னா பாருங்க, குறுக்க குறுக்க கழி வச்சிருக்கிறேன். அதாவது 2.5 அடிக்கு ஒன்று இல்லை 3 அடிக்கு ஒன்று வச்சுக்கலாம். அந்த கழியில இந்த மாதிரி கட்டி தொங்க விட போறேன். இந்த கட்டி தொங்க விடுறதுல காளான் வளர்ந்துகிட்டு இருக்கு பாருங்க. இப்போ நான் அதை எப்படி கட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்டுற கயிறு வந்து நைலான் கயிறு தான். அந்த பட்டை, இந்த டொயின், பிளாஸ்டிக் டொயின்னு சொல்லுவாங்க. இந்த சிங்கிள் கவராக எடுத்துங்க. பிளாஸ்டிக் டொயின்னு எவ்வளோ வெயிட் கட்டினாலும் பிச்சுக்காது. இது விலையும் கம்மி. இது வந்து நிறைய ஏரியாவுக்கு பயன்படுத்தலாம். குறுக்க கழி கட்டியாச்சு. இப்போ இதில் கட்டுறதுக்கு பாருங்க, முதல்ல சிங்கிள் கயிறை இப்படி இழுத்துக்குங்க. இப்படி சிங்கிள் கயிறை இழுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே ரெட்டையாக கொண்டு போங்க. இந்த ரெட்டையாக கொண்டு போகும்போது இப்போ இதுக்கு நேரில் நான் அதை கட்டணும். அந்த உரிக்கு நேரில் இந்த உரியை கட்டணும். இது நாலாக மாற்றிக்குங்க. இப்படி நாலாக மாற்றிக்கிட்டு வந்து தரையை வரைக்கும் கட்டுங்க. தரையை வரைக்கும் கட்டிட்டு பேனா கத்தியால் கட் பண்ணிடுங்க. இந்த நாலுத்தையும் சேர்த்து ஒரு முடி போட்டுருங்க. இப்போ 4 கயிறாக வருது. இந்த நாலும் சேர்ந்து உரியா மாறி போச்சு. இந்த கயிறை இப்படி கட்டி உரி வச்சுட்டோம். ஏற்கனவே 12 ஓட்டம் நம்ம போட்டிருக்கிறோம். அதனால ஓட்டெல்லாம் எதுவும் போட தேவையில்ல. இந்த குறுக்கு கயிறுக்கு கொஞ்சம் அறுத்துக்குங்க. இதில் முடி போட்டு கட்டுங்க. இப்படி முடி போட்டு கட்டிட்டு இதுக்கு மேலே கட்ட தேவையில்லை. இப்போ கட்டியாச்சு. இந்த காளான் வளர்ப்புக்கு என்ன ஒரு அவசியம் முக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கணுங்கிறது ஒரு முக்கியம். அப்புறம் நம்ம வளர்க்குற ஏரியாவில் அந்த இடத்த குளிர்ச்சியாக வச்சுக்கணும். இப்போ குளிர்ச்சியாக வச்சுக்கிறது என்ன பண்ணியிருக்கேன், ஃபுல்லாக சாக்கு கட்டி தொங்க விட்டுருக்குறேன்.
இந்த சுற்றி இந்த ரூம் ஃபுல்லாக சுற்றி தண்ணி, அதாவது சாக்கை கட்டி தொங்க விட்டுருக்குறேன். இப்போ அந்த சாக்கை எண்ணெயிலிருந்து தான் நினைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னைக்கு இந்த பையை வச்சோமோ அன்னையிலேருந்து இந்த சாக்கெல்லாம் நினச்சிக்கணும். கீழே தண்ணி நிப்பாட்டிக்கலாம். நீங்கள் கொட்டா போட்டிருந்தீங்கன்னா கீழே மணல் கொட்டி தண்ணி தெளிங்க, சைடுலேயும் சாக்கு கட்டி தண்ணி தெளிங்க. கொட்டா போடுறதா இருந்தால் தென்னங்கீத்து கொட்டா போட்டுட்டு சைடுலேயும் தென்னங்கீத்து கட்டி ஒரு படல் வச்சுக்கிங்க. போகிறதுக்கு வரதுக்கு பூட்டிக்கிறதுக்காக ஒரு படல் வச்சுக்கிங்க. அந்த ஃபுல் சைடில் சாக்கு கட்டி தண்ணி தெளிங்க, வெளி சைடுலையும் சாக்கு கட்டி தண்ணி தெளிக்கலாம். இதுக்கு எதுக்காக அப்படி செய்யறது அப்படின்னா, குளிர்ச்சி அதிகமாக இருந்ததுன்னா வீரியமாக காளான் அதிகமாக வரும். இது நல்லா பார்த்துங்க. நாம் போட்டுருக்கிறது 20 நாள் விதை, வெள்ளை கலரில் வளருது. அந்த வெள்ளை கலர் வளர இந்த ரகத்துக்கு பேர் F2 அப்படின்னா ஃப்ளோரிடா நம்பர் 2ன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த விதையை வந்து போட்டதுல இருந்து சாக்குக்கும் கீழைக்கும் தண்ணி தெளிச்சுக்கலாம். இந்த பைக்கு போட்டதுல இருந்தே தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கணும். இப்படி நினச்சிக்கிட்டே இருக்க வேணும். இப்படி நினச்சிக்கிறேன். நான் வந்து மேலே டேங்க் வச்சிருக்கேன், அதனால எனக்கு தண்ணி வந்து நான் மேலே இருந்து சின்ன டியூப் மூலமாக தண்ணி தெளிக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணலாம், பக்கெட்டால் தண்ணி தெளிச்சிக்கலாம், கையால் வந்து ஒரு மக்கால் எடுத்து மொண்டு ஊற்றலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு எது சௌகரியமோ அது பண்ணிக்கலாம். தண்ணி தெளிக்கிறது உங்கள் இஷ்டத்துக்கு நினச்சி கூட சாக்கு எடுத்து மாட்டிக்கலாம். ஒரு பக்கெட்டில் வந்து சாக்கை நினச்சி நினச்சி கூட மாட்டிக்கலாம். நான் இந்த மாதிரி சாக்கில் தண்ணி தெளிக்கும் போது தண்ணி நின்றுக்கு, அந்த தண்ணி இறங்கி கீழே நிற்கிறது, கூலிங்காக தான் இருக்குது. நல்லா குளிர்ச்சியாக இருக்கிறதுக்காக அதை நம்ம செய்யறது. சரிங்களா? இந்த சைடு மொத்தத்தையும் இந்த சாக்கு முழுவதும் சுற்றி தெளிச்சுட்டு வரணும். ஏற்கனவே நான் தெளிச்சு வச்சிருக்கேன். உங்களுக்கு மாதிரிக்காக இப்போ நான் எப்படி தெளிக்கிறேங்கிறத காமிச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு தண்ணி சாக்குக்கு நினைக்கணும். தண்ணி கீழே வந்து நின்றுக்குது, கூலிங்காக இருக்குது. இந்த பையை கட்டினதுலேருந்து காலையில், மதியானம், சாயங்காலம் என்று 3 வேளைக்கு நல்லா தண்ணி இப்படி தெளிங்க. இதை தெளிக்கிறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது. அதே மாதிரி தொடர்ச்சியாக ஒரு தடவை விதை போட்டோம்னா 20 நாளில் வளரும். வளர்ந்தாலும் தண்ணி தெளிக்கணும். அறுவடை பண்ணும்போது தண்ணி தெளிக்காமல் அறுவடை பண்ணிக்கணும். அதை நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். அடுத்தது விதை ஒரு தடவை போட்டோம்னா 60 நாளுக்குள்ள 5 முறை அறுவடை செய்யலாம். இப்போ அந்த 5 முறை எப்படி அறுவடை செய்யுதுன்னா, 20 நாளில் ஃபார்ம் ஆகிட்டு 21வது நாள் மொட்டு வரும். இந்த மொட்டில் எப்படி தண்ணி தெளிக்கணும்னு காமிக்கிறேன். அப்புறம் வளர்ந்து 3 நாளில் வளர்ந்துரும். காலையில், மதியானம், சாயங்காலம் நல்லா மறந்துடாதீங்க. 3 வேளை கண்டிப்பாக தண்ணி தெளிக்கணும். 3 வேளையும் சாக்குக்கும் தண்ணி தெளிக்கணும், பைக்கும் தண்ணி தெளிக்கணும். அப்படி தெளிச்சுட்டு வந்தீங்கன்னா காளான் இயற்கையாக அது வளர ஆரம்பிச்சிரும். வளர்ந்ததுக்கப்புறம் மறுநாள் காலையில் தண்ணி தெளிக்காமல் அறுவடை பண்ணிவிடுங்க. அறுவடை பண்ணிட்டோம், மறுபடியும் தெளிங்க கண்டினியூவாக. இப்போ முதல் தடவை மட்டும் 20 நாளில் உங்களுக்கு வளர்றதுக்கு ஆகுது. அதுக்கப்புறம் நீங்கள் அறுவடை பண்ண 3 நாள் விட்டு மறுபடியும் முளைக்கும்.
கண்டினியூவாக தண்ணி தெளிங்க. அதாவது 3 நாள், 3 வேளை 3 நாளைக்கு தெளிச்சுட்டு நாலாவது நாள் அறுவடை பண்ணிவிடுங்க. அந்த அறுவடை பண்ணதை எடுத்துக்கங்க. அதே மாதிரி திரும்ப திரும்ப வரக்குள்ளெல்லாம் நீங்கள் தண்ணி தெளிச்சுட்டு இருக்கணும். கண்டினியூவாக 60 நாளில் ஒரு தடவை விதை போட்டோம்னா 5 முறை அறுவடை செய்யலாம். அதில் 5 அறுவடையும் நீங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பையெல்லாம் எடுத்து போட்டுட்டு திரும்ப புதுசாக ஆரம்பிக்கணும். இப்போ இது ஆரம்பிக்கிற முட்டை பாருங்க, ரொம்ப சின்னதாக இருக்கு. கடுகு அளவு புள்ளி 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 புள்ளியாக தெரியும். அந்த மொட்டுக்கு நல்லா தண்ணி தெளிக்கலாம். நான் ஒரு நாளைக்கு 3 தடவை தெளிக்க சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி மொட்டு இருக்கும்போது 5 தடவை கூட தெளிக்கலாம். அப்படி தெளிக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, இது மாதிரி நல்ல முளைப்பாக வரும். நிறைய முள்ளு முள்ளா காளான், சின்ன சின்ன காளானாக முளைக்கும். இதெல்லாம் தண்ணி இது நல்லா ஒழுகுற அளவுக்கு தெளிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தண்ணி தெளிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம், அதாவது ஒரே நாள்லேயே இந்த அளவுக்கு மாற்றம் வந்துடும். இங்கே இருக்குது பாருங்க, இந்த அளவுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள்லாம் இந்த சைஸ்ல மாறிடும். இங்க பாருங்க, காளான் எல்லா இடத்துலையும் முளைக்கும். இங்க பாருங்க, இந்த இடத்துல முளைச்சிருக்கு, இந்த இடத்துல முளைச்சிருக்கு, இந்த இடத்துல முளைச்சிருக்கு, இங்க முளைச்சிருக்கு, இங்க முளைச்சிருக்கு. இதுக்கெல்லாம் நல்லா நனைக்கணும். அதாவது ஒரு நாளைக்கு காலையில, மதியானம், சாயங்காலம்னு இந்த பை ஃபுல்லாவே நனைக்கலாம். இந்த பைய எல்லாத்துலயுமே நீங்க காளான் இருக்குதோ இல்லையோ, நீங்க என்ன பண்றீங்க, பைய நினைச்சிக்கிட்டே வரீங்க. அப்ப பைய நினைச்சிட்டு வரும்போது அந்த காளான் மேலேயே பட்டு அது சரியாயிடும். இப்போ அவ நல்லா வளர்ந்த காளான் அப்படின்னு பார்க்கும்போது இங்க பாருங்க, இதெல்லாம் நல்லா வளர்ந்த காளான். இப்போ அந்த வளர்ந்த காளானை எப்படி பறிக்கிறதுன்னு காமிக்கிறேன். காளான் அறுவடை பண்றது எப்படின்னு பாருங்க. இது வந்து இன்னைக்கு உங்களுக்கு நான் அறுத்து காமிக்கணுங்கிறதுக்காக, இது நேற்றே இருந்தது இன்னும் நல்லா பளிச்சுன்னு இருந்திருக்கும். இருந்தாலும் காளான் இப்போ அறுவடை பண்றேன். இப்படி காளான் இப்படி திருப்பினா போதும் வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி எல்லா காளானும் இப்படி திருப்பி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த காளானை கூட எடுக்கிறேன். இந்த காளான் நாளைக்கு எடுத்தால் பரவாயில்ல தான், இருந்தாலும் உங்களுக்கு எடுக்கிறது எப்படிங்கிறத காமிக்கிறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்துட்டா பாருங்க, நல்லா காளான் வந்து இப்படி பிச்சை எடுத்துட வேண்டியதுதான். காளான் ஒரு காளான் இது. இப்போ நம்ம காளான் வந்து இந்த தட்டு நிறையா ரொம்பி போச்சு. அதெல்லாம் மறுபடியும் நான் கொட்டிட்டு திரும்பவும் வந்து பறிப்பேன். இந்த அளவுக்கு காளான் வந்து நிறைய இருக்குது. இப்போ நான் ஒரு பறிச்சிருக்கிறது ஒரு 5 கிலோவுக்கு மேலே இருக்கும். அதே மாதிரி இன்னும் உள்ளே இருக்க காளான்லாம் பறித்தா இன்றைக்கே ஒரு 25 கிலோ 30 கிலோ வரைக்கும் நான் பறிப்பேன். அதே மாதிரி தினசரி இந்த சின்ன சின்ன மூட்டெல்லாம் வளர்ந்துட்டு தான் இருக்கும். இப்போ நான் காளான் பறிச்சுட்டேன். அதாவது வளர்த்த காளானை விற்பனை பண்ணது போகவோ அல்லது விற்பனை பண்ணுறதுக்கு நம்ம விருப்பம் இல்லாமல் நம்ம காய வச்சு கூட பொறுமையாக விற்பனை பண்ணலாம்னு சொல்கிறோம் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி காட்டன் வெள்ளை துணி நல்லா ஈரமாக புழிஞ்சிட்டு, ஈரத்தை தண்ணியில் நனைச்சிட்டு புழிஞ்சிட்டு இந்த துணியை கீழே போட்டுடணும். சுத்தமான துணியாக அதை கீழே போட்டுடணும். இப்படி கீழே போட்டு இந்த காளானை இப்படி தனித்தனியாக பிக்கணும். பிச்சுட்டு இப்படி கமுத்து காய வைக்கணும். இந்த பக்கம் இருக்குது இல்லையா, அதை இப்படி கமுத்து காய வைக்கணும். இப்படி சின்னதாக இருக்கலாம், இப்படி காய வைக்கலாம். இலை பெருசாக இருக்குது அப்படின்னா ரெண்டாக கிழிச்சிருங்க. இப்படி காய வைங்க. இப்படி காய வச்சா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். வெளிநாட்டுக்கு கூட ஏற்றுமதி செய்யலாம். காளான் காய வச்சுட்டா ஒரு வருஷம் வரைக்கும் இது வந்து கெடாமல் இருக்கும். அதாவது நீங்கள் எப்போ வேணாலும் இது தண்ணியில் போட்டு சமைக்கலாம். வெளிநாடுகளில் மலேசியா, சிங்கப்பூர் மற்ற நாடுகளில் நாம் வளர்க்குற சிப்பி காளானை அவங்க வளர்க்குறதுக்கு நேரம் கிடைக்காம அதிக வருமானம் உள்ளவங்க காளான் சாப்பிடணுங்கிற ஆசை இருக்குது. அவங்களுக்கு காளான் கிடைக்காதுங்கிறதுனால இது மாதிரி பதப்படுத்தின காளானை அதிக விலை கொடுத்து வாங்கிக்கிறாங்க. இந்த வெயிலில் காய வச்சு பதப்படுத்தின காளானை மீண்டும் தண்ணீரில் போட்டால் ஒரு 10 நிமிஷத்தில் இந்த ஈர காளான் எப்படி இருக்கோ அது மாதிரி மாறிடும். அதுக்காக தான் நம்ம இந்த காட்டன் கிளாத்தில் வெயிலில் காய வைக்கிறோம். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளியில் மண் தூசு இதெல்லாம் படாமல் ஒரு நல்ல தரையாக மெத்தையில் வந்து காய வச்சா நல்லது. பாதுகாப்பான முறையில் காய வைங்க. அழுகுன காளானை காய வைக்கக்கூடாது. அழுகிற அளவுக்கு காளானை வச்சிருக்க கூடாது. உங்களுக்கு விற்பனை போக மீதியை இது மாதிரி காய வச்சிருங்க. இதில் இந்த காளானை வந்து இப்போ அறுத்தது போக இந்த காளான்லாம் அறுத்துட்டோம். இந்த தண்டு இருக்கு இல்லையா, இந்த தண்டு பகுதி அதிக சத்து உள்ளது. இந்த காளான் இலையில இருக்கிற சத்தை விட அதிக அளவு இந்த அடிப்பகுதியில் சத்து இருக்கு. இப்ப இந்த காளானை அப்படி வச்சுட்டு இந்த அடி தண்டு இருக்கு இல்லையா, இதை கத்தியால கட் பண்ணி இதையும் சமைச்சு சாப்பிடலாம், சூப்பு வச்சு சாப்பிடலாம். இல்லை இதையும் காய வச்சு மீண்டும் பொடி பண்ணி சூப் செஞ்சு சாப்பிடலாம். இந்த அடித்தண்டுல இருந்து தான் காளான் விதை எடுக்கிறாங்க.
இதை திசுவை கட்டுப்படுத்தி கட் பண்ணி இதை ஆய்வு செஞ்சு காளான் விதையை உருவாக்குறாங்க சோளத்தில். அதனால இதில் காளானை வந்து எதையுமே வேஸ்ட் பண்ண தேவையில்லை, எல்லா பொருளுமே உபயோகப்படுத்திடலாம். காளானில் இருக்க தண்டு கழிவுன்னு எதுவும் கிடையாது, எல்லாமே சாப்பிடக்கூடிய பொருள் தான். இந்த காளான் வளர்ப்பை பற்றி நாங்கள் உங்களுக்கு வீடியோ மூலமாக காமிச்சிருக்கோம். அதில் உங்களுக்கு திருப்தி இருந்திருக்கலாம், இல்லை பல விதமான சந்தேகங்கள் வரலாம். அதில் சந்தேகம் அப்படி வந்ததுன்னா என் பேர் Rama Chandran, என்னுடைய மொபைல் நம்பர் சொல்கிறேன், 97 86 56 0139. இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு காளான் பற்றிய அனைத்து விவரங்களும் நீங்கள் கேட்டு பெறலாம். இது உங்களுக்கு அனைத்து விதமான சிப்பி காளானும் நாங்கள் விற்பனை செய்கிறோம். உங்களுக்கு சிப்பி காளான் எந்த அளவுக்கு விதை தேவையோ நாங்கள் கொடுக்கிறோம். அதை விற்பனை செய்கிற முறை இன்னும் உங்களுக்கு தெளிவாக வேண்டும் என்றால் இப்பொழுது நான் கூறிய அந்த மொபைல் எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.